இருக்கட்டும். எங்களுக்கு பக்க மேளமாகவும் பக்க பலமாக இருக்கக்கூடிய பக்கமேள கலைஞர்கள் மெல்லிசை தென்றல் மெல்லிசை திலகம் அன்பு அப்பா TMA அருள் அவர்கள் 6 மணி பின்பாடு செய்து காட்டுவார். ஒரு மணி நேரத்துக்கு விடக்கூடாது.
நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீர் அணைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீர் அணைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. மாதுளையும் தம்பி என்ன கவனி, உயிரெடுத்து பாட்டு அங்கே கம்மி கொடுத்துட்டியா? என்னடா மாதுளையில் பூ போலி மலருகின்ற இதழோ, மாநிலமும் மீனினமும் மயங்குகின்ற விழியோ.
தெரியாம தான் கேக்குறேன். அங்கே ஒரு ஆள் பாடினா எதையா கவனிக்கிறது?
நீ என்ன கவனின்னு தான் சொன்னேன்.
தெரியாம தான் கேட்கிறேன். அவர் பாடுறாரா?
நான் உன்னை கேட்கறேன், தெரியாம கேட்கிறேன். நீ என்ன கவனின்னு தான் உனக்கு சொன்னேன்.
ஆமா, இல்ல உங்களை விட அவர் நல்லா பாடுறாரு.
ஏன் அங்க கவனிக்கிற?
வாய் அசைறது இங்கேயா இருக்கு, செய்ய அங்கே அவளையா இருக்கு.
எப்படி என்னை பாடவாடம் நீ கெடுத்துட்ட பாரு.
சரி மாமா, அப்ப நீ பாடுப்பா.
ஏ மாமாவா?
இல்ல இல்ல, மான ரோசம் நீ பாடு, நீ பாடுங்க.
இல்லை போதா?
இல்ல நீ பாடுங்க.
போதும்டா, முடிஞ்சிச்சே.
இல்ல நீ பாடுங்க. அவர் பாடு. யார் முதல்ல நல்லா பாருன்னு பாடுங்க பாப்போம். அண்ணா நீ பாடுனே, பாடு. அவர் முடிச்சுட்டாரு, நீங்க ஆரம்பிங்க.
அவன ஆனா உங்களோட நான் வந்தேன் பாரு.
சிறந்த முறை ஆறு நிமிஷத்தை அன்பை பாருங்க. நன்றி நன்றி கலந்த சிறந்த முறை மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்க பத்துவான் அன்பண்ணா VM Sethurajan அவர்கள் மிருதங்க டோல் தப்பி தபேலா சிரிச்சுக்கிட்டே.
ஓஹோ, ஆமா ராசா, கிளப்பு.
பலே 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 அருமையாக சேர்த்து அன்பண்ணாளுக்கு நன்றி. நன்றி தரும் கைத்தட்டிய 1 3 3 13 பேருக்கு நன்றி என்பதை அன்போடு சொல்லிக்கொண்டு சிறந்த முறையில் எங்களுக்கு மிருதங்கம் செய்த அன்பு அண்ணார்களுக்கு நன்றி. நன்றி கலந்த வணக்கம். பலவாத்திய மன்னன், பலவாத்திய புகழ் அன்பு அண்ணார். எங்களது சண்டை நடக்கிறதுல எங்க அண்ணன் சத்தியவான் இருப்பாப்ல. ஏன் தெரியுமா? அந்த சண்டைக்கு காரணமே எங்க அண்ணன் சத்தியவானா தான் இருப்பாப்ல.
ஏன் என்ன?
உண்மையிலேயே சண்டை நடக்கிற இடத்துல புல்லா எங்க அண்ணன் சத்தியவான் இருப்பாரு. எதுக்காக சொல்ல வர்றேன்? அந்த சண்டைக்கு காரணமே எங்க அண்ணன் சத்தியவானா தான் இருப்பாப்ல. அன்பண்ணார் சிறந்த முறையில் பலவாத்தியம் செய்கிற போனேன். குறையப்படாது, ஏத்து விடப்படாது, வாங்கி கொடு.
ஆமா ராசா.
சூப்பர், அருமை அருமை.
பலே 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 அருமையாக சேர்த்து அன்பண்ணார்களுக்கு நன்றி, நன்றி கந்த வணக்கம்.
ஜோர கை, அடே ஜோர கை தட்டுங்க. இல்லை ஒரு விஷயம் இருப்பா, ஒரு அழு தம்பி, நான் வாய்ஸ். அதாவது மதுரையிலே எல்லாரும் ஆல்ரவுண்டர் வாசிப்பாங்க, அதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயந்தான். ஆனால் அதை அழகுபடுத்தி மக்கள்கிட்ட நடிகர்களும் சரி இல்லை நானும் சரி இப்படி தான் வாசிக்கணும் அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டாக வாசிய தம்பி சத்யம் உனக்கு இன்னொரு ஜோர ஒரு கைது எடுக்கணும்.
பலே பலே.
அதை நானும் ஆல்ரவுண்டு ஒரு சில பேர் வராங்க, போட்டு குச்சி விட்டு அடிக்கிறாங்க, அது வேறு பப்பு டான்ஸ் ஆடலாம். ஆனால் மற்ற விஷயத்தில் பாருங்களேன், சினிமா பாட்டுக்கு எப்படி நட வாசிக்கணும், அந்த பாட்டுக்கு பேங்கர்ஸ்னால் பேங்கர்ஸ் தான், டேப்னா டேப்பு. ஒரு சில பேர்கிட்ட நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிற முடியும் சொல்ல முடியல, கேட்டாங்க பெரிய ஆளுங்கிறாங்க.
எப்பா இதுல ரெண்டு விஷயம் இருக்கு.
சர்த்தா நான் தெரியவில்லை.
அப்படியே
நன்றி நன்றி. கைத்தட்டி அன்புள்ளவர்களே நன்றி. இந்த பெருசுக்கிட்ட நான் என்ன பண்ண போகிறேன்?
ஓகே, தாக்கலை உள்ள விடுவோம்.
உள்ள ஐயப்பு, நீங்கள் ஆள் எல்லாம் சூப்பராக இருக்கீங்க.
ஆமாடா, நேரமாச்சு.
நம்ம மைக் செட்டு ஜாமானும் உள்ள நிறையா இருக்கு. ஒரு ஆள் அப்படியே சிவகார்த்திகமாக இருக்கீங்க, ஒரு ஆள் விஷாலமாக இருக்கீங்க, இன்னொரு ஆள் பாருங்க
ஏய், எங்கள்கிட்ட வந்தல
பருத்தி வீணை கார்த்தியமாக இருக்காங்க.
அங்க அப்புறம் போமா. என் மருமைய ஒரு ஆள் இருக்காப்ல,
அவர் உங்களுக்கு மருமானா?
அவரை லேஸ் போட்டாலும் நினைக்காத, அவர் தான் பழைய நாக் போட் டமாக்கா.
சரி
இந்தாரு நாக் போட் டமாக்கா. நீ ஆடி பாரு, உன் டவுசரை கிழிக்கல.
சரி, பாப்போமா பாப்போமா, இருந்தாலும் பழத்தில் விடுவோமா?
சரியா? சரியா கிழிச்சிருக்கா? ஆ பாப்பீங்களா?
ஆ.
அவரும் பாப்பாரு, நாங்க மட்டும்.
அடி கண்ணங்கருத்த கிளி கட்டழகே தொட்ட கிளி அண்ணனடை போட்டாலடி அடி செல்லம்மா சொன்ன மொழி கேட்டாலடி.
அத்தா இங்க வாத்தா.
பழைய பீஸ் இல்ல
ஏய், அது ஓல்டு வண்டி, அப்ப ஓல்டு மாடல்ல தான் போகணும்.
அப்படியா?
இழுத்தடிக்க வாத்தியார.
இழுத்தா சரிப்பா. வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா, கஞ்சி களைய தன்னை தலை சுமந்து வஞ்சி வருதப்பா,
வருதப்பா வருதப்பா கதி வருதப்பா.
கஞ்சி களைய தன்னை தலையில் சுமந்து வஞ்சி வருதப்பா, வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா, கஞ்சி தலை தன்னை தலையில் சுமந்து வஞ்சி வருதப்பா.
ஆறுமுகம் ரோஹரா. ஏ பூதி பண்ணிடாத.
பொம்பளை பொம்பளை என்ன வந்துருவ வேட்டியை ஊத்துட்டு உனக்கு ஒரு வயசு விவஸ்தை இல்லை. ஆளு சைஸே பாரு, உருகிட்டு
ஏ வேணாம் வேணாம், உன் பழக்கமே அதானா? சரி ஏம்மா.
சைஸா டவுசர் போட்டுக்க இருந்தாலும் காட்டுறாரு. ஆண்டி முட்டை ஒழுக்கமா உட்காந்துக்க, உள்ள ஏதாவது இருக்கோ தூக்கி எரிச்சு போடுவேன் பார்த்துக்குமா.
ஏமா எனக்கு ஒரு குடிய வச்சு பாரு.
ஆ ஏமாந்துருவீங்க மாமா. சரி, நம்மால் இருக்காரு,
ஆ சரி, தாக்கால உள்ள விடுவோம்.
விடட்டுமா இல்லை ஏற்றுவீங்களா?
பாப்பா அது ஒத்த, பாப்பா அது ஒத்த.
கொஞ்சம் லைட்டாக எக்கோ வச்சு சார்பு ஏற்றுறேன். ஏன்னா எனக்கு முடியலை, ஏன்னா எனக்கு கொஞ்சம் அடைச்சிருக்கு.
ஏய் வேண்ட, ஏய் என்கிட்ட குச்சி இருக்கணும், என்ன ஓட்டை அடைச்சு விடுவா?
நீங்கள் தான் என் அடைப்பை கொஞ்சம் வேணாம் மாமா, மாமா வேணாம் மாமா. நல்லா நல்லா ஆடணுன்னா நல்லா ஆடணுமா? என்ன சொல்கிறீங்க முண்டை? நல்லா ஆடணுமா?
ஏய் அவர் என்ன சொல்றாருன்னு நல்லா கேளுமா.
இன்ன வரை என்ன பண்ணிட்டு படுத்தா தூங்குனேன்.
உனக்கு நல்லா ஆடுதாம்மா.
அப்போ இறுக்கி பிடிச்சி கட்டிட வேண்டியதே. ஏண்டி எதடி முன்னாடி உட்காந்து நல்லா ஆடுதா ஆடலையான்னு பார்க்குறேன். பாசி கல்ல கிடுகிடந்து ஆடு, ஏமாந்து தொலைஞ்சிடாத மாமா. சரி
ஏ தா
ஏண்டி கண்டார ஓலி, உனக்கு காடு வாவான்னு வீடு போனது இனிமே இப்படி போட்டு குடுக்குற. வந்தே பாவடை தூக்கி போட்டு மூடிடுவேன், ஒரு வாரத்தை கூட எந்திரிக்க மாட்டேன், மயக்க மாட்டேன் விழுந்துருவேன்.
ஐயோ, ஒரே நாள்ல இருந்தாலும் செத்து போயிடுவான்.
அடி சும்மா நீ ஓய because இப்படி போட்டு ஆட்டுற, என்ன இதை போட்டு ஆட்டுற,
ஏமா சும்மாவே அந்த கூட ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை தான் துவைக்கும்.
ஏதோ இதை போட்டு ஆட்டுற, என்ன இங்க வான்னு இங்க நான் கிழிச்சு விட என்ன கிழிச்சு அண்ணின்னு ஒரு நக்க நக்கி போமல.
சரி கோவப்படாத, கோவப்படாத. சரி கோவப்படாத.
எனக்கு அப்புறம் இங்க இப்படி குடுக்குறாங்க வந்தாலும் எதையா குடுக்குற?
ஏப்பா தங்கா தங்கா நீ கோவப்படாத, உனக்கு இந்த திட்டி இருக்குமா?
நான் பாட்டுக்கு அப்படி ஏதோ குலுக்கி அந்த உடுச்சுனா யார் யார் செய்வா?
ஏமா உனக்கு நீ கோவப்படாத, தெரியாம உனக்கு இந்த திட்டி இருக்குமா?
முகத்தை சொல்றீங்களா? சரி புடிங்க.
மிருதாக்காரர் என்ன
மாமானு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் ஒன்ன பத்தி கருவேப்பில நினைப்பே கொல்லுது. மாமானு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் ஒன்ன பத்தி,
மாமான கோப்பிடதான் மனசு சொல்லுது,
மனசெல்லாம் ஒன்ன பத்தி நினைப்பே கொள்ளுது. உன்னோட ஊரு என்ன பேரு என்ன தெரியல, உன்னை கண்டு நானே எங்க பேசிடத்தான் வழியில. எங்க ஒரு திருவிழாக்கு எதுக்கு வந்தியோ, என்னத்தான் கை பிடிக்க கனவு கண்டியோ.
மாமான்னு சொல்லிடத்த மனசு தோணுது.
மாமான மனசெல்லாம் ஒன்ன பத்தி நினைப்பே கொள்ளுது.